இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஹாலிவுட் பிரபல நடிகரான ஜேநார்த் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு வந்திருந்த படம் தான் டென்னிஸ் த மெயின்ஸ். இந்த ஒரு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் ஜேநார்த் அவர்கள். அந்த ஒரு படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் இவர் ஏகப்பட்ட படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருந்தாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா த டர்ட்டி ரேபிள், டீச்சர், மாயா அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் த சிம்சன்ஸ் அப்படிங்கிற படத்துலையுமே இவர் நடிச்சிருந்தாரு. இவர் குழந்தை நட்சத்திரமாக இருந்து அதுக்கப்புறம் கால் நூற்றாண்டுக்கும் மேலே ஹாலிவுட் திரைப்படங்களில் ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காரு. இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் இவர் ஃபேமஸாக இருக்காரு. ஜேநார்த் அவர்களுக்கு கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேலே வயசாகிருச்சு. அண்ட் இதனால அவருக்கு உடல்நலக்குறைவு அடிக்கடி ஏற்பட்டிருந்துச்சு. அண்ட் ஹாஸ்பிட்டலில் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில வயது மூப்பு காரணமாக ஜேநார்த் அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த ஒரு சோகமான செய்தியை சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் வெளியானதுலேருந்தே தொடர்ந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அவரோட ரசிகர்கள் கண்டோலன்ஸ் மெசேஜஸ் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஹாலிவுட் திரையுலகில் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கும் மேலே நடிச்சிருந்த ஜேநார்த் அவர்களோட மறைவுக்கு பிரபல ஹாலிவுட் நடிகர்கள் எல்லாருமே வரிசையாக தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் சமீபத்தில் கொடுத்திருந்த ஒரு இன்டர்வியூல அவர் கேட்டிருந்த கொஸ்டின் தான். அப்படி என்னப்பா அவர் கேள்வி கேட்டாரு அப்படின்னீங்கன்னா, அவருக்கு ஒரு முக்கியமான படத்துக்கு வரி விலக்கு தராம மறுத்திருக்காங்க. இதனால அவருக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆகியிருக்கு. அந்த லாஸ் கூட எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, ஆனா அந்த படத்துக்கு ஏன் அவங்க வரி விலக்கு தரல அப்படிங்கிறது தான். அந்த படம் தான் ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த் அப்படிங்கிறது இந்தியாவில் எல்லாரும் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, முக்கியமான முழக்கம். அந்த ஒரு வார்த்தையை தான் நான் படத்தோட டைட்டிலாக வச்சிருந்தேன். அந்த படத்தோட டைட்டிலுக்கு வரி விலக்கு கொடுக்கவே கிடையாது. அதற்கு நான் ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தேன். அது tamil வார்த்தை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை அந்த வார்த்தை, அது தமிழில் இல்லை அப்படிங்கிறதுனால வரி விலக்கு கொடுக்கல அப்படிங்கிறது எனக்கு ஷாக்காக இருந்துச்சு. அண்ட் இதுக்கு வரி விலக்கு பெறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தேன். பட் யாருமே எனக்கு சரியான ஒரு ஆன்சர் கொடுக்கவே இல்லை. இதனால் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தேன். அந்த படத்தில் வந்துட்டு இதனால் எனக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ் ஆகி இருந்துச்சு. அண்ட் இதனால் நான் ஏகப்பட்ட டைம் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கிட்ட முயற்சி பண்ணியிருந்தேன், ஏன் இதற்கு கிடைக்கல, என்ன காரணம், ப்ராப்பரான ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னு. பட் கடைசி வரைக்கும் நான் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கு அதற்கான வரி விலக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ வரைக்குமே நான் யாரை பார்த்தாலுமே அது ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியை நான் கேட்காம இருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை அந்த படத்தோட டைட்டிலுக்கு வரி விலக்கு தரல அப்படிங்கிறது ஏற்படுத்தி இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாரு. அர்ஜுன் கொடுத்திருந்த இந்த ஒரு இன்டர்வியூ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு நிறைய பேர் ஏன் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அர்ஜுன் சொல்ற பாயிண்ட் கரெக்டிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.